ரஜினிகாந்த் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக 1979ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அனைத்து பத்திரிகைகளிலும் தலைப்புச் செய்தியாக வந்தது. அப்பொழுது எம்ஜிஆர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ஜெயமணி என்பவர்தான் ரஜினியின் கைதுக்கு காரணமாக இருந்தவர். வாரப்பத்திரிகை ஒன்றில் சினிமா செய்தியாளராக இருந்த ஜெயமணி என்பவர்தான் போலீசில் அதிரடியாக ஒரு புகார் கொடுத்தார். அது என்னவென்றால், நான் சென்னை மியூசிக் அகாடமி அருகில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது என் எதிரே காரில் ரஜினிகாந்த் வந்தார். நான் அவரை பற்றி நிறைய சினிமா செய்திகளை வெளியிட்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் ரஜினிகாந்த் என் மீது கோபத்தில் இருந்தார். அன்று என்னை சாலையில் கண்டதும் தான் ஓட்டி வந்த காரால் என் மீது மோதி என்னை கொல்ல முயன்றார். நான் சுதாரித்து கொண்டு நகர்ந்து கொண்டதால் தப்பித்தேன். என்னை கொலை செய்து விடுவதாகவும் ரஜினிகாந்த் மிரட்டினார் என்று ஜெயமணி புகார் கொடுத்திருந்தார். ஜெயமணி கொடுத்த புகாரின் பேரில் 1979 மார்ச் 7ஆம் தேதி இரவு ரஜினிகாந்த் ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைக்கப்பட்டார். ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் நள்ளிரவு வரை போலீஸ் விசாரணை நடந்தது. அவர் மீது செக்ஷன் 506 மிரட்டுதல், செக்ஷன் 336 மற்றவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய விதத்தில் கவனக்குறைவாக ஈடுபடுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. Royapettah police inspector Somasundaram, sub inspector Bastin ஆகிய இருவரால் ரஜினிகாந்த் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது போலீசாரிடம் ரஜினிகாந்த் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதில் ரஜினிகாந்த் கூறியிருந்தது, ஜெயமணி என்னை பற்றிய தவறான செய்திகளை பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதி கொண்டு வந்தார். அன்று வழியில் அவரை பார்த்ததும் இது பற்றி கேள்வி கேட்க நினைத்து காரை நிறுத்தி பின்னால் இயக்கினேன். எனக்கு கார் ஓட்ட லைசன்ஸ் இல்லை. டிரைவர் இல்லாததால் காரை நானே ஓட்டி கொண்டு வந்தேன். அதனால் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. அவரின் மேல் நான் மோதவில்லை. அவரை கொலை செய்யும் நோக்கமும் எனக்கில்லை. நான் காரை விட்டு இறங்கியதும் ஜெயமணி என்னை அடிக்க செருப்பை கழற்றினார். அதனால் அவரின் சட்டையை பிடித்தேன். அவ்வளவுதான் நடந்தது. நான் அவரை மிரட்டவில்லை என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருந்தார் ரஜினிகாந்த். பின்பு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த சம்பவம் நடந்த 3 மாதத்திற்குள் மீண்டும் ரஜினிகாந்த் கைதானதாக பரபரப்பு செய்தி வந்தது. அந்த நிகழ்வு ஹைதராபாத்தில் நடந்தது. இது பற்றிய செய்தியை மாலை முரசு பதிவு செய்திருக்கிறது. அதில் வந்த செய்தி இதுதான். ஷூட்டிங்கிற்காக ஹைதராபாத் சென்றிருந்தார் ரஜினிகாந்த். ஜூன் 20ஆம் தேதி சென்னை திரும்புவதற்காக இரவு 11 மணி விமானத்திற்கு டிக்கெட் எடுக்கப்பட்டிருந்தது. அப்போது ரஜினிகாந்த் மது போதையில் இருந்தார். ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அங்கிருந்தவர்களுடன் ரஜினி தகராறில் ஈடுபட்டார். தன்னுடன் வந்த நண்பர்களிடமே ரஜினி சண்டை போட்டிருக்கிறார். ஏர்போர்ட் அதிகாரிகள் சமாதானம் செய்ய முயன்று தோற்று போனார்கள். அப்போது அவர் மது அருந்தி இருந்ததால் அவர் ஓய்வு எடுப்பதற்காக ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றனர் அதிகாரிகள். ஆனால் அங்கு சென்ற ரஜினிகாந்த் அங்கிருந்த கண்ணாடிகளை உடைத்தார். இதனால் போலீசார் அவரை கைது செய்தனர். அவரது விமான டிக்கெட்டும் ரத்து செய்யப்பட்டது. இவ்வாறு அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருந்தது.